அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போதும் நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய பதிவிளக்கம் என்ற தலைப்பில் உள்ள பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் பனிரெண்டு. ஒன்றுமலார் இரண்டுமலார் ஒன்று இரண்டும் ஆனார் உருவுமலார் அருவுமலார் உரு அருவும் ஆனார் அன்றுமுளார் இன்றுமுளார் என்றுமுளார் தமக்கோர் ஆதியிலார் அந்தமிலார் அருட்பெருஞ்சோதியினார் என்று கனல் மதி அகத்தும் புறத்தும் விளங்கிடுவார் யாவுமிலார் யாவுமுளார் யாவும் அலார் யாவும் ஒன்றுருதாம் ஆகி நின்றார் திருச்சிற்றம்பலத்தே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர். அதாவது சிவபரம் சிவபரம்பொருள் என்னும் தகுதி மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விதமான தகுதிகளும் உடைய உடையவரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சிவமும் அருட்சக்தியும் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு நிலையிலும் இல்லாதவர்கள் பிரிக்க முடியாத இரண்டு நிலை நிலையா நிலையானதும் இல்லாதவர்கள் பிரிக்க முடியாத பிரிக்க முடியாத சக்தியும் சிவமுமாக விளங்குகின்றவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். உருவமும் இல்லாதவர், அருவமும் அருவம் என்று சொல்லப்படுகின்ற கண்ணுக்கு தெரியாத சூக்கும நிலையிலும் இல்லாதவர். உரு அருவம் என்று சொல்லப்படுகின்ற தீபச்சுடர் போன்று உருவமும் அருவமும் இல்லாத ஒளி நிலையில் இருப்பவர். அதாவது லிங்க வடிவம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிலையில் இருப்பவர். பல அது வந்து லிங்க வடிவங்கிறது உருவம் இருக்குது, ஆனால் என்ன உருவம்னு இல்லாத அருவமாக இருக்குது. அந்த அந்த அப்புறம் அது ஒளி நிலையாக இருக்குது. அந்த சிவலிங்க இருக்கிறத உருவம் அருவம் இல்லாத அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறாங்க. சிவம்.
பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னும் உள்ளவர். இப்போது இந்த நிகழ்கின்ற காலத்திலும் இருக்கின்றார். எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்து இருக்கின்றார். அவருக்கு தொடக்கம் என்பது ஆரம்பம் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் நிலையும் ஆரம்பம் என்று சொல்லப்படுகின்ற நிலையும் அவருக்கு இல்லை. நிகழ்காலம் என்று சொல்லப்படுகின்ற நிலையிலும் அப்போ ஆரம்ப காலத்தில் வந்து இன்னதுன்னு செய்ய முடியாத ஆரம்பம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலையிலும் அப்பவும் இருக்கின்றார். நிகழ்காலம் என்று சொல்லப்படுகின்ற இப்போது நடக்கின்ற இப்போ இப்போ இந்த நிலையிலும் இருக்கின்றார். இன்னும் நிலையாக எப்போதும் நிரந்தரமாக உள்ளவர். நாளையும் இருப்பார், அதுக்கு பின்னால் எப்பவுமே இருப்பார், நிலையாக இருப்பார். அவருக்கு ஆரம்பம் என்று சொல்லப்படுகின்ற ஆதி என்ற நிலையும் இல்லை, முடிவு என்று சொல்லப்படுகின்ற நிலையும் இல்லாதவர். அவர் அருட்பெருஞ்சோதி என்று சொல்லப்படுகின்ற ஒரே கடவுள் ஆவார். அவர் அக்னி, தீ, அனல் என்றும் சந்திரன் சந்திரன் அருள் அறிவு என்று சொ அகத்திற்குள்ளும் என்று சொல்லப்படுகின்ற அகத்திற்குள்ளும் விளங்கும் விளங்குவார். புறத்தில் வெளியிலும் விளங்குவார். அவர் எதுவும் ஒன்றும் எதுவும் ஒன்றும் இல்லாதவர், எல்லாமே உடையவர், எல்லாமாகவும் இருப்பார், எதிலும் இல்லாதவராகவும் இருப்பார். ஒன்றாகவும் ஒன்று ஒடு ஒன்றுபடுகின்றவராகவும் ஒரே உருவமாகவும் இருக்கின்றார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அப்படி எல்லாம் தானே தானாகி அப்படியே தானாய் தானாகி இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அண்டத்தில் அருள் பெரு வெளியிலும் பிண்டத்தில் புருவ மத்தியில் புருவமத்தியாகிய திருச்சிற்றம்பலம் என்று சொல்லப்படுகின்ற திருச்சிற்றம் சிற்றம்பலத்திலும் ஓங்கி வளர்ந்து கொண்டும் விரிந்து கொண்டும் சென்று கொண்டு சென்று கொண்டு இருக்கின்ற தனித்தன்மை வாய்ந்த அவருக்கு அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு இவர்தான் ஒப்புமை என்று சொல்ல முடியாத தனிக்கடவுளாக தனிக்கடவுளாய் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவர் உண்டென்று உணர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள் உலகத்தில் உள்ள மக்களே என்று வள்ளற்பெருமான் நமக்கு நம்மையெல்லாம் நம் புருவ மத்தியிலும் அண்டத்தில் பெருவெளியிலும் அருட்பெரு வெளியிலும் இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை கண்டு உணர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று இந்த பாடல் மூலம் நமக்கு சொல்லுகிறார்கள். நாமும் வள்ளற்பெருமான் சொல்வது சொல்லியபடி நமக்குள் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை சிற்சபையில், நம் புருவ மத்தியில் உள்ள சிற்சபையில் கண்டும், அண்டத்தில் அருட்பெரு வெளியில் இருக்கின்ற சிற்சபையில் இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உணர்ந்தும் அழியாத நிலையான பேரின்ப பெருவாழ்வை பெற்று மகிழ்வோம். வாருங்கள், விரைந்து விரைந்து வாருங்கள். இதை கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, பதிவிளக்கம் இன்று இத்துடன் நிறைவு அடைகிறது. இன்று இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.